بسم الله الرحمن الرحيم.
இந்த Usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கக்கூடிய நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர் உடனடியாக ஒரு உயில் எழுதினார். காரணம், தனக்கு பிறகு யார் ஆட்சி பொறுப்பில் வர வேண்டும் என்பதில் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்துவிடக்கூடாது. அதற்காக வேண்டி 3 நாட்களுக்குள் நீங்கள் கூடி அமர்ந்து உங்களுக்கு மத்தியில் ஒரு கலீஃபாவை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என நாளையும் தீர்மானித்து ஒரு 6 சஹாபாக்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்திருந்தார்கள். யார் அந்த 6 சஹாபாக்கள்? ஒன்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், இன்னொன்று சஅத் பின் அபி வக்காஸ், மூன்றாவது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, நான்காவது ஜுபைர் இப்னு அம்மாம் ரலியல்லாஹு அன்ஹு, ஐந்தாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆறாவது Usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த 6 பேரும் கூடி அமர்ந்து என்னுடைய மரணத்திற்கு பிறகு 3 நாளில் அடுத்த கலீஃபாவை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயில் எழுதியிருந்தார்கள். மரணத்திற்கு பிறகு அந்த உயிலை பார்த்த இந்த 6 சஹாபாக்களும் உடனடியாக ஒன்று கூடினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவருடைய தலைமையில் ஒன்று கூடி மக்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். இதோ உமர் அவருடைய உயில், இந்த உயில் படி அடுத்த கலீஃபாவை தீர்மானிக்கிற உரிமை இந்த 6 பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய முடிவை நீங்கள் ஏற்பீர்களா என்றார்கள். ஒட்டுமொத்த சஹாபாக்களும் வாக்குறுதி அளித்தார்கள், உங்களுடைய முடிவை நாங்கள் மனப்பூர்வமாக இருக்கிறோம் என்று. 6 பேரும் அமர்ந்தார்கள். அப்படி Usman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் மத்தியிலே 3வது கலீஃபாவாக ஆட்சிக்கு வருகிறார்கள். அன்பார்ந்த சோர்களே.